கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
இந்த மக்களுக்கான ஒரு நாயகியா வந்து மாறுனீங்க. அந்த மூமெண்டம் பத்தி சொல்லுங்க அக்கா. ம்.
அந்த ஒரு நாள், ஏன்னா நான் அவ்வளோ அசிங்கத்தோட உச்சக்கட்டத்துல இருந்து வெளியில வந்தேன்.
ம்.
அது அப்படி சோகத்துல நடந்தது.
ம்.
ஆனா அதே மாற்று கருத்தா எனக்கு வெற்றியில நடக்குது.
ஆக்சுவலா இந்த பாட்டு பாடி நம்ம செலக்ட் ஆன அந்த மூமெண்ட் இருக்கா? அத பத்தி சொல்லுங்களேன்.
ஆஹாஹா, அது
ஏன்னா எல்லா சைடும் அந்த பஸ்ஸரை அழுத்துனதெல்லாம் அதெல்லாம் சொல்லுங்க.
அது அதான் நமக்கு ஒரு சிலது வந்து ஒரு சிலது வெளிப்படுத்தும். எனக்கு கண்ணீர் தான். நமக்கு ஒருத்தவங்க கைத்தட்டினாலே நமக்கு அவ்வளோ பூஸ்டா இருக்கும்.
ம், ம்.
எல்லாருமே கைத்தட்டி அந்த ஒரு மொமெண்ட் அப்பா வாழ்க்கையிலே நான் மறக்க மாட்டேன். அது விஷுவலா எங்க வீட்டுக்காரர் வந்துட்டுலாம் போனாங்க எனக்கு.
ஃபைனலிஸ்ட் வந்து ஆகிட்டோம். நம்ம ஊருக்கு போற அந்த மூமெண்டம் வந்ததுல்ல. ம்.
பயங்கர ஃபீல் அது.
ம், ம்.
அது தேடி பிடிச்சாலும் கிடைக்காது. அதான் சொல்றேன், இவ்வளோ மொமெண்ட்டையும் தோக்கடிச்சிருச்சு அந்த ஒரு மொமெண்ட்.
ம், ம், ம்.
அவ்வளோ வெற்றியோட நம்ம போன மாதிரி. என்னமோ அவங்க சாதிக்க முடியாததை நான் சாதிச்ச மாதிரி. நேர்ல என்னை பார்த்துட்டாலும் சரிதான், பவித்ரா பல நாள் பழகின அந்த ஃபீல்ல என்னடி இழைச்சிட்ட நீ, நான் அவங்கள அப்பதான் என் ஆசையெல்லாம் உன் இறக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன்.
ம். <laughs> சடனா வந்து சார் வந்து ஒரு 50,000 வந்து
ஆமா, ஜட்ஜஸ்லாம் மேலே வந்துட்டாங்க. அப்போ எனக்கே ஜாலியாக இருந்தது, அப்பா நல்லா பாடிட்டோம் போல இருக்குன்னு சொல்லிட்டு.
ம், ம், ம்.
சார் வந்து காதில் வந்து என்ன சொன்னார், உங்கள் ஜிபே நம்பர் கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு.
ம்.
அதான் பல்கா போடுவார் போல இருக்குன்னு சொல்லிட்டு நான் காதில் இந்த மாதிரி 50,000 போட்டேன்னு அவர் காட்டும் போது அங்கே ஹரிஷ் வந்து வந்துருச்சு அப்படின்னு காட்டுறான்.
<laughs> ஓகே.
ஆனால் சார் இப்படி பண்ணுவார்னு நான் நினைக்கவே இல்லை.
புரியுதா?
டக்குன்னு போட்டேன். எனக்கு தோன்றதை வேணா சொல்லுவா, காசு பணம் துட்டு.
<laughs> சொல்லுங்க. <laughs>
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்களை பத்தி நம்ம சொல்லணும்னா அந்த ரியல் சிங்க பெண்ணுன்னு வந்து சொல்லலாம். சிங்கர் பவித்ரா அக்கா நம்ம கூட இருக்காங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம்ப்பா.
ஆக்சுவலாக இந்த சரிகமபா வாய்ப்பு முதல்ல எப்படி கிடைச்சது?
எனக்கு இந்த வாய்ப்பு வந்து எங்கள் ஹஸ்பண்ட் இறந்த போது ஒரு 3 மந்த் இருக்கும்.
ம். ம், ம்.
3 மாதம், 3 மாதமே இல்லை, அப்போ 1 மந்த்து தான் முடிஞ்சிட்டு வீட்டில் உட்காந்துருக்கும் போது டிவியில் ஓடுச்சு ஆடிஷன் நடக்குதுன்னு.
ஓகே. ம். ஓகே.
ஆக்சுவலாக 2 சேனலில் ஓடுனுச்சு.
ம். ஓகே.
ஆனால் நான் சரி இது பக்கத்துலேயே நடந்தது, நான் கடலூர்லேயே நடந்ததுனால சரி நம்ம போவோம்னு சொல்லி என்னோட தம்பி வந்து என்னை கூப்பிட்டு போனான்.
ஓகே. Okay, okay.
அப்போ அவன் வேலையில் இருந்தான்.
ம், ம், ம்.
ஆனால் அவனுக்குள்ளே என்னவோ தெரியல, வேற ஒரு தம்பியை வர வச்சு இட்டுட்டு போயிட்டு ஆடிஷன் அட்டன் பண்ணோம்.
ஓகே.
அட்டன் பண்ணி ஃபஸ்ட் ரவுண்டில் நான் செலக்ட் ஆகிட்டேன். அடுத்து ஒரு 1 hour கழிச்சு செகண்ட் ரவுண்டு, அதுலேயும் நான் செலக்ட் ஆகிட்டேன்.
ஓகே.
அப்புறம் அடுத்தடுத்த ரவுண்டு ஃபுல்லாக செலக்ட் ஆகி உள்ளே வந்துட்டேன்.
ஆக்சுவலா முதல்ல அந்த பாடின பாட்டு ஞாபகம் இருக்கா?
ஆ.
எல்லாருக்கும் வந்து அந்த முதல் வாய்ப்பு வந்து ஈஸியாக கிடைக்கும்.
ம்.
செகண்ட் வாய்ப்பு கிடைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் தான்.
ஆ, கண்டிப்பா.
ஆனா உங்களுக்கு அந்த செகண்ட் வாய்ப்புமே கிடைச்சதில்ல. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு பாட்டு நான் பாடினேன்.
ஓகே.
ஆக்சுவலாக அது வந்து எனக்கு அதிக பாட்டே தெரியல, கொஞ்சம் கொஞ்சம் பாட்டு தான் தெரிஞ்சுது.
Okay. Okay.
அப்போ வந்து எனக்கு ட்ரெயினராக கோபாலகிருஷ்ணன் சார் இருந்தாங்க. நீங்கள் இந்த பாட்டு பாடுங்க, உங்கள் வாய்ஸுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சார் அந்த பாட்டை கொடுத்தாங்க.
Okay. Okay.
அதேமாரி ப்ரிப்பேர் பண்ணி நான் பாடினேன்.
ம், ம்.
நல்லா ரிஹர்சல்லாம் நல்லா தான் பாடினேன்.
ம்.
அங்கே போய் பார்த்ததையும் ஜட்ஜஸ் மக்கள் எல்லாரையும் பார்த்ததையும் வந்து எனக்கு கேர் ஆயிடுச்சு.
புதுசா.
நான் ரொம்ப பயப்படுவேன்.
Okay, okay.
அங்கே வந்து என்ன பண்ண, ஸ்ருதி தாளம் எதுவுமே எனக்கு ஜிங்காகவே இல்லை.
ம், ம், ம்.
அவங்க ஏதாவது ஒன்று செட்டாக இருந்தால் கண்டிப்பாக பஸ்ஸர் வச்சுருப்பாங்க.
ம், ம், ம்.
சரி இது நல்லா வருதுன்னு பார்க்கும்போது இன்னொரு மிஸ்டேக்கு அந்த மாதிரி பண்ணிட்டேன்.
ம்.
நான் நிறைய மிஸ்டேக் பண்ணவேன்.
ம்.
சரி அப்புறம் செகண்ட் சான்ஸ் கொடுக்குறோம் பாடுறீங்களான்னு, அது நானாகவே பாடினது தான்.
Okay, okay, okay.
அந்த டைமில் நான் பாடினது தான்.
ம், ம், ம்.
ஆனால் முன்னாடியே நான் இந்த பாட்டு இதெல்லாம் அங்கேயே பாடி ரிஹர்சல் எடுத்தோம். டக்குன்னு அந்த பாட்டு எனக்கு அந்த பாட்டு ஜிங்க் ஆகி ஏதோ நான் செலக்ட் ஆகிட்டேன்.
ஓகே, ஓகே. அது எல்லாமே ஒரு பிளெஸ்ஸிங்ஸ்னு வந்து சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அது எனக்கு முன்னாடிலாம் எல்லாம் எலிமினேட் ஆகி போயிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரே பயம், போயிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி.
<laughs> அந்த பாட்டு இப்போ பாடுவீங்களாக்கா கான்ஃபிடென்ட்டா? அந்த கூண்டுக்குள்ள ஒண்ணு வச்சு பாடுவீங்க.
கூண்டுக்குள்ள
ஒரு வாட்டி பாடி காட்டுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே, அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நானும் நானும் தவித்தேனே, அடி மானே மானே உன்னைத்தானே எண்ணி நானும் நானும் தவிச்சேனே, கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. அதான்.
ஆக்சுவலா இந்த பாட்டுக்கே செலக்ட் பண்ணிருக்கணும். அடுத்த பாட்டு.
ஐயோ இல்லை இல்லை தப்பா பாடினா.
முதல் பாட்டு வந்து சரி ஏதோ சம் மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு வந்து சொல்லிட்டாங்க.
ம் ம்
ரெண்டாவது பாட்டு வந்து எப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ட்டா வந்து பாடினீங்க? அந்த மேஜிக் வந்து எப்படி நடந்தது அது?
அந்த அது அந்த ஸ்டேஜ் எனக்கு செட் ஆயிடுச்சு அப்படியே.
ஓகே.
உடனே மேம் வந்துட்டாங்க. அதான் நமக்கு எப்பவுமே தூக்கி விட ஒருத்தவங்க இருந்தால் போதும், தனி ஒரு தெம்பு நமக்கு வந்துடும்.
ம், ம்.
அப்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் நின்ன உடனே ஸ்வேதா மேம் அங்கே வந்துட்டாங்க.
ம், ம்.
இந்த பக்கம் அர்ச்சனாக்கா, இந்தாண்ட பக்கம் ஸ்வேதா மேம் கையை பிடிச்சிக்கிட்டாங்க.
ஓகே.
தைரியமாக பாடுனதையும் அங்கே ஒரு ஃபியூ செகண்ட் நமக்கு கிடைக்கும். மியூசிக் வாசிங்க அது பண்ண.
ம், ம்.
அதுக்குள்ளே நான் என்ன நானே தைரியப்படுத்திக்கிட்டேன். அப்பா இது நம்ம இடம், இது எப்படியாவது விட்டுறக்கூடாதுடா அப்படின்னு நினச்சி என்னை சாந்தப்படுத்தி இன்னொரு பாட்டு நான் பாட ஆரம்பிச்சிட்டேன்.
ம், ம். ரெண்டாவது பாட்டு பாடி காட்டுங்க அக்கா.
அது வந்து நினைத்து நினைத்து பார்த்தேன் படத்துல இருந்து நான்.
தெரியுது. ஆ.
அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையை காலமும் சொல்லும், உதிர்ந்து போன மலரின் வாசமா தூது பேசும் கொலுசின் ஒளியை அறைகள் முழுதும் ஆண்டுகள் சொல்லும். உடைந்து போன வளையலின் வண்ணமா உள்ளங்கையில் வெப்பம் சேர்க்கும் விரல்கள் உந்தன் கையில், தோளில் சாய்ந்து கதைகள் பேச நமது விதியில் இல்லையே. முதல் கனவு தோன்றுமே காதலா, கண்கள் திறந்திடு.
அக்கா, ரொம்ப சூப்பரா இருக்குக்கா. எனக்கு வாய்ஸ் வர மாட்டேங்குது.
<laughs> அச்சச்சோ! Thanks.
ஆக்சுவலா இந்த பாட்டு பாடி நம்ம செலக்ட் ஆன அந்த மூமெண்ட் இருக்கா, அதை பத்தி சொல்லுங்களேன்.
ஆஹாஹா!
ஏன்னா எல்லா சைடும் அந்த பஸ்ஸரை அழுத்துலாம் அதெல்லாம் சொல்லுங்க.
அது அது அதான் நமக்கு ஒரு சிலது வந்து ஒரு சிலது வெளிப்படுத்தும். எனக்கு கண்ணீர் தான்.
ம்.
அது அந்த தருணத்த நான் இன்னுமே மறக்க மாட்டேன். அது எப்படின்னா, இந்த 2 பக்கமும் ஃபிளாஷ் அவுட் அதெல்லாம் நம்ம முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது.
ம், ம்.
மக்கள் எல்லாமே எழுந்திருச்சு நமக்கு ஒருத்தவங்க கை தட்டினாலே நமக்கு அவ்வளோ பூஸ்ட்டா இருக்கும்.
ம், ம்.
எல்லாருமே கைத்தட்டி அந்த ஒரு மொமெண்ட் அப்பா! வாழ்க்கையிலே நான் மறக்க மாட்டேன். அது விஷுவலா எங்க வீட்டுக்காரர் வந்துட்டுலாம் போனாங்க எனக்கு.
ஓகே, ஓகே.
பக்கத்திலே இருந்த மாதிரி பயங்கரமான கூஸ்பம்ப். அந்த நாள என் வாழ்நாள்ல நான் மறக்க மாட்டேன்.
நிறைய பாட்டு வந்து பாடிருப்பீங்க.
ம்.
அது ரொம்ப அந்த வைரலான பாட்டு வந்து இந்த அக்கம் பக்கம் சாங் தான்.
ஆமா, ஆமா.
அதை பாட முடியுமா?
ஐயோ! கண்டிப்பா, கண்டிப்பா பாடலாம். அக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும், அந்திப்பகல் உன்னருகே நான் வாழ வேண்டும், என் ஆசையெல்லாம் உன் இரக்கத்திலே, என் ஆயுள் வரை உன் அணைப்பினிலே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே, ஏழேழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன், அக்கம் பக்கம் யாரும் இல்லா பூலோகம் வேண்டும், நீ பேசும் வார்த்தைகள் சேகரித்து செய்வேன் அன்பே ஒரகராதி, நீ தூங்கும் நேரத்தில் தூங்காமல் பார்ப்பேன் தினம் உன் தலை கோதி, கதோரத்தில் எப்போதுமே உன் மூச்சு காற்றின் வெப்பம் சுமப்பே, கையோடுதான் கை கோர்த்துதான் உன் மார்பு சோட்டில் முகம் புதைப்பே, வேறென்ன வேண்டும் உலகத்திலே, இந்த இன்பம் போதும் நெஞ்சினிலே ஏழு ஏழு ஜென்மம் வாழ்ந்து விட்டேன், அக்கம் பக்கம் யாரும்.
சூப்பர். சூப்பர்க்கா. இந்த பாட்டு பாடும்போது ஸ்வேதா மேமே வந்து ஆக்சுவலா தொடர்ந்து இந்த சரிகமப வந்து நடந்துட்டே வருதுக்கா.
ஆமா ஆமா. ம். ஆமா.
ஆனா இந்த சீசன் மட்டும்தான் ரொம்பவே வந்து எல்லாருக்குமான ஒரு சீசனா மாறுச்சு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நிறைய மேஜிக்லாம் வந்து அந்த சீசன்ல நடந்தது.
ஆப்பா. கண்டிப்பா.
சடனா வந்து சார் வந்து ஒரு 50,000 வந்து அந்த மூமெண்ட்டை பத்தி சொல்லுங்களேன்.
ஆமா. அப்போ வந்து அப்பா எக்ஸ்பெக்டே பண்ணல.
ஆ, ஆ, ஆ.
ஆக்சுவலாக அன்னைய நாள் லாஸ்ட்டாக நான் தான் பாடுறேன்.
ம், ம், ம்.
தூங்கு முடிஞ்சோட எல்லாரும் முன்னாடி பாடிட்டாங்க.
ம், ம்.
பாடி இது பண்ணிட்டாங்க. நான் நினச்சேன் இது அட்டு ஃப்ளாப்புடா சாமி, ஏதாவது ஒன்று பாடிட்டு வந்துருவோம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அங்கே போனதே ஃபஸ்ட்டு அந்த பல்லவி பாடி முடிச்சதையுமே எல்லாருமே கை தட்டுறாங்க. ஆஹா இது நல்லா போகுது போல இருக்கு, இதிலே போயிடும்டா சாமின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை ஃபுல்லாக பாடி முடிச்சாச்சு.
ம். ம்.
ஜட்ஜஸ்லாம் மேலே வந்துட்டாங்க. அப்போ எனக்கே ஜாலியாக இருந்தது, அப்பா நல்லா பாடிட்டோம் போல இருக்குன்னு சொல்லி.
ம், ம், ம்.
சார் வந்து காதில் வந்து என்ன சொன்னார், உங்கள் ஜிபே நம்பர் கொஞ்சம் கொடுக்க முடியுமா, அதான் பல்கா போடுவார் போல இருக்குன்னு சொல்லிட்டு நான்
ம். <laughs>
காதில் உடனே சொல்லுவோம். அன்னைய நாள் என்னோட ப்ளஸ் என்னன்னா அங்கே டவரே கிடைக்காது, ஒரு ஃபோன் கால் கூட வராது.
ஓகே. ஓகே.
நான் நினச்சேன் இவர் இந்த டவர் இல்லாத நேரத்தில் போட்டு என்ன பண்ணுவார தெரியல, வருமா வராதா தெரியலையேன்ட்டு நான் நம்பரை சொல்கிறேன்.
ம், ம்.
என்னோட நேரம் டக்குன்னு கிளிக் ஆயிடுச்சு, பணம் என் அக்கௌண்ட்லேயே வந்துருச்சு.
ஓகே.
இங்கே வந்து ஷூட்டு அங்கே காட்டுறாங்க.
ம், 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 ம்.
என்னோட மொபைல் நான் அங்கே ஷோபாவில் வச்சுட்டு தான் இங்கே வந்து பாடுவேன். இந்த மாதிரி 50,000 போட்டேன்னு அவர் காட்டும் போது அங்கே ஹரிஷ் வந்து வந்துருச்சு அப்படின்னு காட்டுறான் செல்லுல.
ஓகே.
அப்பா நெஜண்டா சாமி இது, அப்பா பாதி கடன் தொல்லை ஒழிஞ்சிச்சுனாங்க.
<laughs>
எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, 50,000 அப்படின்னு அந்த அரங்கமே துள்ளி குதிக்குது.
அ, அ, அ.
எனக்கு ஒன்று நடந்தாலே அங்கே எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க.
ஆ, ஆ.
அப்பாப்பா அந்த நாள் திரும்ப இன்னொரு அவுட்டு வெடிக்குது வேற அவருக்காக. ஆனால் சார் இப்படி பண்ணாருன்னு நான் நினைக்கவே இல்லை.
புரியுது.
டக்குன்னு போட்டேன். எனக்கு தோன்றதை வேணா சொல்லுவா, காசு பணம் துட்டு.
<laughs> சொல்லுங்க. <laughs> இப்போ உங்களுடைய வெற்றி வந்து உங்களுடைய வெற்றியா மட்டுமே இருக்காது.
ம். ம்.
அது வந்து எல்லாருக்குமான ஒரு வெற்றியா மாறும்.
ம்.
இப்ப எல்லாரும் வந்து எல்லா அம்மாக்களும் சரி, அக்காக்களும் சரி, அவங்க வந்து உங்கள வந்து ஒரு பொண்ணா பாக்குறது, அது ஃபீல் பண்ணீங்களா நீங்க?
ம். ஆமா. நெறைய இது இப்ப உள்ள என்ட்ரி ஆகக்குள்ள கூட ஒரு அம்மா பார்த்தேன் நான்.
ம். ம், ம்.
அவங்க எப்படின்னா, அதான் அவங்களுக்கு வந்து நான் வாழ்றது என்னமோ அவங்க வாழ்ந்த ஒரு ஃபீலா தெரியுது. மெகா ஆடிஷன்ல எனக்கு ஃபுல் அம்மாங்க சப்போர்ட் எனக்கு வந்துருச்சு அப்பயே.
ம், ம். ம், ம்.
ஐயோ! நீ எப்படியாவது வந்துருடா தங்கமே. ஏன்னா அதுல ஒரு ட்விஸ்ட்டா நல்லா அந்த புள்ள செலக்ட் ஆகுமோ, அந்த குழந்தைய வச்சுட்டு இருக்கே, அது அப்படியே ஒவ்வொரு அம்மாக்கள் மனசுலயும் பூந்துட்டேன்.
ம்.
என்னமோ அவங்க சாதிக்க முடியாததை நான் சாதிச்ச மாதிரி. நேர்ல என்னை பார்த்துட்டாலும் சரிதான், பவித்ரா பல நாள் பழகின அந்த ஃபீல்ல, என்னடி இழைச்சிட்ட நீ, நான் அவங்கள அப்பதான் என்னடி இளைச்சிட்ட, ஏன் zee tamil ஒழுங்கா சாப்பாடு போடலையா?
ம். <laughs> <laughs>
அந்த ஒரு பாசத்தை கொட்டுவாங்க அப்படியே.
ம், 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 ம்.
அவங்க ஊரு, நான் ஒவ்வொரு வீட்லயும் அந்த மெகா ஆடிஷன் அன்னைக்கு பிறந்துட்டேன்.
ம், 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 ம்.
அவங்களோட பொண்ணு இன்னொருத்தவங்களாம் ஒரு வீடியோ நான் பார்த்தேன்.
ம்.
இந்த மாதிரி அவங்களுக்கு 3 பையன், என்னோட பேரையும் நட்சத்திரா பேரு ரேஷன் கார்டுலயே ஏத்த போறேன் அப்படி சொல்லி நான் வீடியோ பார்த்தேன்.
ம். ம், ம், ம். ம். ம், ம்.
அந்த மெகா ஆடிஷன் அப்பயும் நிறைய இந்த இன்ஸ்டாகிராம்ல உள்ளவங்களாம் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ம்.
மாத்தா தங்கம் நீ செலக்ட் ஆயிட்டடா அப்படி கும்பிடுற மாதிரிலாம்.
ம்.
இப்பெல்லாம் நான் வந்து அப்பதான் எனக்கு வாழ தெம்பே வந்து, ஆஹா அதுல இருந்து நம்ம ஓடணுன்ற ஒரு தெம்பு இதை பார்த்தா.
ம். புரியுது. அதே மாரி நம்ம வந்து ஃபைனலிஸ்ட் வந்து ஆயிட்டோம்.
ம் ம் ம்
இப்ப நம்ம ஊருக்கு போற அந்த மொமெண்டம் வந்ததுல்ல. ஆக்சுவலா நான் அங்க தான் பார்த்தேன். யாரு கவுன்சிலர் இன்னும் இவ்வளோ வரவேற்பு வந்து குடுக்குறாங்க.
ஐயோ
அப்ப நம்ம ஊருக்கு போம்போது அது எப்படிக்கா இருந்தது அது? நம்ம வீடியோவா பார்த்தோம்.
அப்பா பார்த்தோம்.
இப்ப நீங்க வந்து அத ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல.
பா
அது எப்படி இருந்ததுக்கா அது?
ஆக்சுவலா அந்த வீடியோல இருக்கிறது எப்படின்னா, நான் எதை மறந்தாலும் மறப்பேன்.
ஆ.
எனக்கு வாழ்க்கையில இந்த சரிகம படையில எவ்வளோ சர்ப்ரைஸ் எவ்வளோ நடந்தது எல்லாத்தையும் கூட அந்த ஒரு வீடியோ வந்து என்னை ஓவர்டேக் பண்ணிடுச்சு அந்த ஒரு நாள்.
ம். ம். ஆமா. ம். ம்.
ஏன்னா நான் அவ்வளோ அசிங்கத்தோட உச்சக்கட்டத்துல இருந்து வெளியில வந்தேன்.
ம், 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 ம்.
அந்த விஷுவல் எப்படின்னா, முன்னாடி நான் கார் போகுதுன்னா நம்ம அதெல்லாம் பண்ண, நான் ஒரு டூ வீலர்லேயே எங்கள் வீட்டுக்கார்ட்ட சுத்தின ஆள்னா.
ம். ம், ம்.
அன்னைக்கு நான் கார்ல வரும்போது முன்னாடி ஒரு கார், பின்னாடி ஒரு கார், முன்னாடி ஃபுல்லு டூ வீலரு.
ம்.
அதே போல தான் எங்கள் வீட்டுக்காரை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நான் வீடியோ நான் பார்க்கல, வீடியோவில் பார்த்தேன்.
வீடியோ. ம், ம்.
அப்படிதான் அவங்கள கூப்பிட்டு வந்தாங்களே.
ம்.
கூப்பிட்டு வந்து மாலை மாதிரி அவங்களுக்கு என்ன பண்ணாங்களோ அது அப்படி சோகத்தில் நடந்தது.
ம், ம்.
ஆனால் அதே மாற்று கருத்தா எனக்கு வெற்றியில நடக்குது.
ம்.
அந்த ஃபீல் என்னன்னே அந்த வீடியோ ஃபுல்லும் நான் அழுதுகிட்டே தான் இருப்பேன். ஆனால் எல்லாம் அழுவுற அழுவுற அது எனக்கு என்னோட ஃபீலிங் கண்ணீர்ல தான் வந்து வர தெரியுது.
ம். புரியுது, புரியுது.
அந்த டைம் அந்த காரை திறந்து என்னோட காலை அந்த ஊர் மண்ணில் வைக்கும் போது உண்மையாலுமே நான் அந்த தரையிலே படல, காலை மறுத்துருச்சு.
ம்.
பயங்கர ஃபீல் அது.
ம், ம்.
அது தேடி பிடிச்சாலும் கிடைக்காது. அதான் சொல்றேன், இவ்வளோ மொமெண்ட்டையும் தோக்கடிச்சிருச்சு அந்த ஒரு மொமெண்ட்.
ம், ம், ம்.
அவ்வளோ வெற்றியோட நம்ம போன மாதிரி.
நம்ம ஊர் ஆட்கள்லாம் என்னக்கா சொன்னாங்க அத?
ம்.
"ஏய் பவித்ரா சூப்பர்" அப்படின்னு.
எல்லாரும் வந்து ஆமா. நெறைய பேரு எங்கள அந்த ஊருல புடிக்காதவங்களே இல்ல. எங்க வீட்டுக்காரர் எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆ.
என்னையும் பிடிக்கும்.
ம்.
அவங்க எங்க வீட்டுக்காரர் இறந்தப்ப அந்த ஒட்டுமொத்த ஊரே சமைக்கலன்னா வச்சுக்கங்க.
ஓ!
அந்த டீ போட, ஏன்னா எல்லாம் அங்க தான் இருக்காங்க. ஒரு 500 குடும்பம்னா 500 குடும்பமே அங்க தான் இருக்காங்க.
ம், ம், ம். ம், ம்.
ஏன்னா அவ்ளோ பரிச்சயம் எங்க வீட்டுக்காரர்.
ம்.
அவ்ளோ க்ளோஸ் எல்லாருக்குமே. ஒரு வீட்லன்னா போயிடுவாங்க.
ம்.
ஊரே வந்து சம்பிச்சு போய் நின்னுச்சு அந்த இதுக்கு.
ம். ம்.
ஒரு சின்ன ஸ்ட்ரைக் நடக்கிறது கூட ஒட்டுமொத்தமா திரண்டு வந்து நின்னு சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
எல்லாம் பண்ணாங்க. அவ்ளோ பாசம். இந்த குழந்தை இந்த புள்ளைய வச்சுட்டு என்ன பண்ணணும்னு அப்படி எங்க வீட்டை கிராஸ் பண்ணாலே அழுதுட்டு தான் போவாங்க, அழுதுட்டு தான் வருவாங்க.
ம்.
அவங்களுக்கு அவங்களோட கண்ணுலலாம் நான் ஒரு ஆனந்த கண்ணீரை பார்த்தேன் அன்னைக்கு. உள்ளுக்குள்ள யாருக்கா இருந்தாலும் ஒரு இருக்கலாம்.
ம்.
ஆனா வெளியில என்னை பத்தி தப்பா இருக்கலாம். நான் பேசுனது யாருக்கா பிடிக்காத இருந்திருக்கலாம், போயிருக்கலாம்.
ம்.
ஆனா அன்னைய நாள் எல்லா கண்கள்லையும் நான் பாசத்தை பார்த்தேன்.
ம்.
அப்படி அழுதாங்க. அப்பா வெற்றியோட இந்த புள்ள ஜெயிச்சுட்டு என்னாலையும் வாழ முடியும்னு ப்ரூவ் பண்ணிடுச்சே அப்படின்னு அந்த டைம்ல நான் பார்த்தேன்.
ம், ம். ம், ம்.
அவங்களோட ஃபுல் சப்போர்ட்டும் தான்.
ம், ம், ம்.
ஊர் ஜனங்களோட ஃபுல் சப்போர்ட்டும் தான்.
ஃபைனல் பத்தி பேசுவோம்க்கா.
அதான்.
ஆக்சுவலா எப்பவுமே ஜெயிச்ச ஒருத்தரை தான் அதிகமா கொண்டாடுவாங்க.
ஆமா.
ஆனா இப்போ உங்களுக்கு மட்டும் தான் அந்த ஒரு மேஜிக்னு வந்து சொல்லலாம். அந்த பீப்பிள்ஸ் சாம்பியன் வந்து சொல்லுவாங்க.
கண்டிப்பா. அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த மக்களுக்கான ஒரு நாயகியா வந்து மாறுனீங்க. அந்த மூமெண்ட்டை பத்தி சொல்லுங்கக்கா.
நான் வந்து அத வரைக்கும் நல்லா தான் பாடிட்டு இருந்தேன். எல்லாமே இந்த ஒரு 5 சேர் வச்சாங்க பாரு சாமி. அதுலேருந்து ஆனா நான் இப்போ யோசிக்கிறேன்.
ம், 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 ம்.
நம்ம என்ன நினைச்சு வந்தோம்? மெகா ஆடிஷன்ல செலக்ட் ஆனா போதும் தான் வந்தோம்.
ம். ம்.
அப்ப எனக்குள்ளே வந்துச்சு ஒரு பேராசை. அந்த சேருக்கு போகணும்னு.
ம், ம்.
அது எப்படி அது வந்துச்சுன்னா, என்ன மாதிரி இருக்க அத்தனை பெண்களாலையும்.
ம். ம்.
அக்கா நீங்க ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாதிரி எல்லாரோட வெற்றியும் என் தலையில சுமந்துட்டேன் நான்.
ம், ம். ம். ம், ம்.
ஐயோ நம்ம ஜெயிச்சா இது ஒரு மாற்றத்தை உருவாகும், நம்ம எல்லாரும் ஜெயிச்ச மாதிரின்னு எல்லாரோட ப்ரெஷர் என் தலையில ஏறிக்கிச்சு.
ம். ம்.
அடுத்த நாள்ல தான் நான் சொதப்புறேன், பாட்டு சுத்தமா சொதப்புறேன், வரவே மாட்டேங்குது, பயத்துல நடுங்குது. ஒரு இந்த சிநேகிதன் பாட்டுலாம் நின்னுட்டேன் பிளாங்கா.
அக்கா, அந்த பாட்டு உண்மையில ரொம்ப சூப்பரா இருந்ததுக்கா. அதை நான் பார்க்கும்போது ரியலா ஒரு நம்ம பாட்டு கேட்போம்ல, அதே மாதிரி தான் இருந்தது.
ம். ம். அச்சச்சோ.
நான் அதான் உங்ககிட்ட முன்னாடி பேசும்போது சொன்னேன்ல, அது ரொம்ப சூப்பரா இருந்ததுக்கா அந்த பாட்டு.
ஆமா.
அது அந்த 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 தேட்டர்ல பாக்குற மாதிரி ஒரு மூமெண்டம் வந்ததுக்கா.
அப்படியா?
அந்த பாட்டு பாட முடியுமாக்கா?
டக்குன்னு நின்னு அந்த பாட்டா? நின்ன பாட்டு.
ஏன்னா நான் டிவியில பார்த்தல, நேர்ல பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்க்கா.
ஆ.
அதனால எல்லா பாட்டும் கேட்டுட்டு இருக்கேன்.
சின்ன சின்ன அத்துமீறல் புரிவாய்.
Ariza shirts and trousers.